KK நகர்ல பிளாட் வேணும், டைரக்ட் ஓனரா இருக்கணும், லீகல் ப்ராப்பரா இருக்கணும், பக்கா அப்ரூவல்ஸ் இருக்கணும், KK நகர்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் போகாம KK நகர்னா KK நகர்ல தான் பிளாட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிளாட் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், திருச்சி வீட்டுமனை சேனல்ல இருந்து நான் உங்க குணா பேசுறேன். இந்த ப்ராஜெக்டை ஒரு லிமிடெட் எடிஷன் ப்ராஜெக்ட்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுல மொத்தமே 4 ஈஸ்ட் ஃபேசிங்கும் 4 வெஸ்ட் ஃபேசிங் பிளாட்ஸ் தான் இருக்கு. மொத்தத்துக்கு 8 பிளாட்ஸ் இருக்கு. இந்த 8 பிளாட்ஸா இருந்தாலுமே இந்த மொத்த ப்ராஜெக்டையுமே ரொம்ப அழகா செக்யூரிட்டி என்ஷூர் பண்றதுக்காக காம்பவுண்ட் வால் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட்ல என்ட்ரன்ஸ்ல நல்ல சூப்பரா ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் வித் செக்யூரிட்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. பிளஸ் இந்த 8 பிளாட்ஸோட செக்யூரிட்டியை இன்னமும் பலப்படுத்துறதுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவான செக்யூரிட்டி கேபினும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரொம்பவே நல்ல விஷயம். இன்சைட் the layout உங்களுக்கு நல்ல ஒரு 30 ஃபீட் வைடரான தார் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சத்துக்கு உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பிளஸ் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஓப்பன் ட்ரைனேஜ் பண்ண வேண்டிய இடத்துல இந்த ப்ராஜெக்டை வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜும் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து DTCP approval இருக்கு. பிளஸ் இது கார்பரேஷன் லிமிட்ல வரதுனால கார்பரேஷன் அப்ரூவலுமே இருக்கு. சுத்தி ஒரு பெரிய குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு KK நகருங்கிறது வந்து ஒரு மோஸ்ட் டிமாண்டட் ஏரியா, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்க்கான ஒரு ஏரியாவா மாறி இருக்கிற தருணத்துல இன்னைக்கு பிளாட்ஸ் கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஸோ அதுலயும் இன்னைக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல பிளாட்ஸ் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த ப்ராஜெக்ட்ல இன்னும் ஒரு மூணே மூணு ஈஸ்ட் ஃபேசிங் பிளாட்ஸ் தான் இருக்கு. ஸோ சீக்கிரம் முந்திக்கோங்க. திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்ல போகக்கூடிய ரோடு தான் வயர்லெஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த வயர்லெஸ் ரோட்ல ஒரு ஃபேமஸான ஹோட்டல் அப்படின்னா அது சுவை பிரியாணி. அந்த சுவை பிரியாணி இருக்கக்கூடிய அதே லைன்ல கொஞ்சம் அந்த சுவை பிரியாணி தாண்டி வரும்போது ரைட் சைடு ஒரு 50 மீட்டர் தூரத்துல டிராவல் பண்ணோம்னா இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரீமியமான லேஅவுட். ஒரு 8 பிளாட்ஸ், அதில் ஆல்ரெடி 3 சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு க்ரௌடடான ரெசிடென்ஷியல் ஏரியா. இதுல பிளாட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சீக்கிரம் உங்களுக்கான பிளாட்ஸை செக்யூர் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க ஏன் பிளாட் வாங்கணும்? இன்னைக்கு KK நகர்ல டைரக்ட் ஓனர் கிட்டையும் ப்ராப்பர் அப்ரூவல்ஸோடையும் தெளிவான லீகலோட பிளாட்ஸ் இருக்குதுங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ் அனலைஸ் பண்ணி தெளிவான ஒரு விலையிலையும் இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா நீங்க பிளாட்ஸ் வாங்கலாம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ரோடு தான் இந்த வயர்லெஸ் ரோடு. அந்த வயர்லெஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ் டிராவல் பண்ணீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நீங்க ரீச் ஆயிடலாம். உங்களோட ட்ரீம் வில்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு இந்த லிமிடெட் எடிஷன் லேஅவுட் உங்களுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் சாய்ஸாவே இருக்கும். ஃபைனலி இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பிளாட் வாங்க வரவங்களுக்கு நம்மளோட சைட்லேருந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்டா நீங்க வாங்கக்கூடிய பிளாட்டுக்கு ஒரு தெளிவான அழகான 100% ப்ராப்பர் வாஸ்துவோட உங்களுக்கு ஃப்ளோர் பிளான்ஸ் ஃப்ரீயாகவே போட்டு தரதுக்கு தயாராக இருக்கும். ஸோ இந்த லிமிடெட் எடிஷன் லேஅவுட்ல உங்களோட பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.